அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த பள்ளிவாசல் தான் அபுபக்கர் அல் சித்திக். அபுபக்கர் அல் சித்திக் அவர்கள் நபிகளார் நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மாமனாரும் ஆவார். அவர்களின் மிக நெருக்கமான தோழரும் ஆவார். இஸ்லாத்தின் முதல் கலிஃபாவும் ஆவார். அல் சித்திக் என்ற பட்டம் அவருக்கு உண்மை நம்பிக்கை மற்றும் நேர்மையாக வழங்கப்பட்டது. இந்த பள்ளிவாசல் மஸ்ஜித்துல் நபவிக்கு அப்படியே நேர்புறமாக அமைந்துள்ளது. இந்த பள்ளிவாசலில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது தொழுத இடமாக இருப்பதினால் இங்கு பள்ளிவாசல் உருவாக்கப்பட்டது. இந்த பள்ளிவாசல்.